குருப்யோ நமக. Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அடியனின் வணக்கம். நம்ம இன்னைக்கு பஞ்சமகா புருஷங்கள் யோகங்கள் அப்படிங்கிற வரிசையில மாளவிய யோகம் அப்படிங்கிற யோகத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த யோகம் வந்து சுக்கிரனால ஏற்படுத்தப்படக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவப்படி ரெண்டுக்கு ஏழு கூடியவர், ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியும் அவர்தான். அப்போ ஒரு திருமணத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கு ஏழாம் அதிபதி பிளஸ் சுக்கிரன், காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் அதிபதியான சுக்கிரனையும் பார்த்து தான் நம்ம வந்து பலன் சொல்றோம். அது அதுல பாத்தீங்கன்னா பஞ்சமகா புருஷ யோகத்துல சுக்கிரனால ஏற்படக்கூடிய யோகம் அப்படிங்கிறது சொல்றோம். சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருந்துட்டா செல்வ செழிப்பை அவர் கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து மகாலட்சுமி அதிதேவதை வந்து மகாலட்சுமி மகாலட்சுமி எல்லா விதத்திலையும் கொடுத்துருவா. செல்வ செழிப்போட அந்த ஜாதகரை முன் நடத்துவா அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஜாதகத்துல வந்து ஒண்ணு நாலு ஏழு பத்து ஆகிய இடங்கள்ல வந்து சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சம் பெறாங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மாளவியா யோகமா செயல்படுது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சுக்கிரன் வந்து சுபகிரகம். ஒருவருக்கு வந்து இளமையிலேயே கல்யாணம் ஆகுமா, லேட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சுக்கிரனை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதாவது சுக்கிர திசை வந்துட்டா அவர் வாழ்க்கையில வந்து அனைத்து வசதியும் வந்துடும், வாய்ப்புகளும் வந்துடும், மகிழ்வாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லலாம். சுக்கிரனால கிடைக்கக்கூடிய மாளவியா யோகம் வந்து பன்னிரெண்டு லக்னக்கும் கிடைக்கும். ஒரே ஒரு சுபரான சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து பன்னெண்டு லக்னத்துல உள்ளவங்களுக்கும் அந்த கேந்திரத்திலேயோ அல்லது உம் ஆட்சியோ உச்சமோ வாங்குவார். பன்னெண்டு லக்னத்துக்கும் இது வந்து ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ இந்த சுக்கிரன் வந்து குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு. அப் அப்ப இவ்வளோ விஷயம் நல்ல விஷயம் செய்யற சுக்கிரன் எதுக்காக இந்த மாதிரி ஒரு பழமொழி வந்தது அப்படின்னா, குட்டி சுக்கிரன் அப்படிங்கும்போது இளமை காலத்துல வர்ற சுக்கிர திசை அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அது செயல்படாம போயிருது. குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல செல்வ செழிப்போன்றதா வளருது. தாய் தந்தை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் இருந்து குழந்தைங்க வந்து செல்வ செழிப்போட வரும்போது அது மாறுபட்ட சிந்தனையில வரல வளர ஆரம்பிக்குது. அப்ப அந்த குழந்தைங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து நம்ம கொண்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாவது பட்சத்துல என்னுடைய அனுபவத்துல வந்த ஜாதகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாரியான ஜாதகங்கள்ல ஆஹ் தந்தை வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி நிறைய லாஸ் அப்படிங்கிற விஷயத்த அந்த இடத்துல கொடுக்குது. ஸோ சுக்கிர திசை குழந்தைங்களுக்கு இருக்குன்னா தாய் தந்தையர் வந்து ஒரு ஒரு கவனமா இருக்கணும். எதுல இன்வெஸ்ட் பண்றதா இருந்தாலும் சரி அதெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தி அனுப்புறோம்.
ஸோ அதனாலதான் இந்த குட்டி சுக்கிரன் பத்தி சொல்றது. அதே வந்து ஒரு பருவ வயசுல வந்து அந்த குழந்தைக்கு சுக்கிர திசை வந்து இந்த யோகம் இருக்கும்போது அந்த முன்னேற்றமும் அந்த யோகங்கள் வந்து முழுமையா அந்த குழந்தைக்கு கிடைச்சிரும். அப்போ வாழ்க்கையில வந்து அந்த சுக்கிர திசை வந்து ஒரு முன்னேற்றத்தை தான் ஆஹ் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். ஏன்னா சுக்கிரன் வந்து அதிபதி அதிதேவதை அப்படிங்கும்போது எல்லா சொத்துக்கள், கை நிறைய பணம், மாளிகை போல வீடு. வீடுன்னு சொல்லும்போது மாளிகை வீடுனாவே சுக்கிரன் தான். சாதாரண வீடுன்னா உங்களுக்கு செவ்வாய், மாளிகை போல வீடு அப்படிங்கும்போது சுக்கிரன். வீடு என எல்லாத்தையும் வந்து ஆஹ் சுக்கிரன் தான் கொடுக்கணும். செவ்வாய் வந்து அனுமதி பண்ணாலும் சுக்கிரன் தான் கொடுக்கணும். அதனாலதான் நாலாம் இடத்துக்கு வந்து மூணு கிரகங்கள் வந்து காரக கிரகங்களா வருவாங்க. சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். ஒவ்வொரு சில இடத்துல புதனும் எடுத்துக்கலாம். காளிமனை அப்படிங்கிற விஷயத்துல புதனும் எடுத்துக்கலாம். உம் வீடு அப்படிங்கிற விஷயத்துல சின்ன வீடு இதெல்லாம் வந்து செவ்வாய். சந்திரன் வந்து இடம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அடுத்தது சுக்கிரன்கிறது மாட மாளிகைகள் அப்படிங்கிற விஷயத்த நம்ம லக்ஸரி ஹவுஸ் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இதுல மைசூர் மகாராஜா சார்ட் பத்தி நம்ம சொல்லலாம். அவர் வந்து கடக லக்னம் ஒன்னு நாலு பரிவர்த்தனை, சந்திரன் அண்டு சுக்கிரன் பரிவர்த்தனை. இன்னைக்கும் பேர் சொல்ற அளவுக்கு வந்து மைசூர் அரண்மனை இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஹைலைட் எல்லாம் வந்து கொடுக்கக்கூடியது வந்து சுக்கிரன் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்கு கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு, அதெல்லாம் வந்து ஒரு பலவிதம் இருக்கு, அவரோட ஜாதகத்திலே இருக்கு. அதனால இன்னைக்கு கவர்மெண்ட் நிர்வாகம் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். களத்திரக்காரன்னா சுக்கிரன் இருப்பதனால அது தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயத்துக்கு அவர் எப்படி இருக்கார், என்ன காரண கர்த்தாவா இருக்கிறதுனால எந்த இடத்துல இருக்கார், எப்படி இருக்கார் அப்படிங்கிறது வந்து திருமணத்தை நிர்ணயம் பண்றதுக்குமே நம்ம சுக்கிரனை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஆஹ் அது வந்து என்ன சொல்லுதுன்னா தோற்றப்பொழிவு, அந்த மனிதர் எப்படி இருப்பார், சிந்தனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் அந்த சுக்கிரன் தான் நமக்கு சொல்லுது. இப்ப சுக்கிரன் தான் வந்து எந்த திசையில வந்து நமக்கு ஒரு கலத்திரம் அமையும் அப்படிங்கிறதையும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஒரு ஜாதகத்துல சுக்கிரனும் ஏழாம் அதிபதியும் தான் நமக்கு சொல்றாங்க. எந்த மாதிரி கலத்திரம் அமையும் அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்திலேயே விதிக்கப்பட்டது. சுக்கிரன் எங்க இருக்காரு, ஏழாம் அதிபதி எங்க இருக்கார், அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றதெல்லாம் சுக்கிரன் தான். சுக்கிரன் போய் எங்க இருக்காரோ அது போல ஒரு பெண் தான் அமையும். சுக்கிரன் கூட குரு சம்பந்தப்பட்டாலோ, ஏழாம் இடத்தோட குரு சம்பந்தப்பட்டாலோ ஒரு பருத்த உடம்பு கொண்ட ஒரு பெண் அமைவாள் அப்படின்னு சொல்லலாம். இதே சனி சம்பந்தப்பட்டால் ம நிறம் குறைவான ஒரு பெண் அமைவாள், கொஞ்சம் ஆஹ் ஹைட்டு குறைஞ்ச ஒரு பெண்கள் அமைவாங்க அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் சம்பந்தப்பட்டும் போது ஒரு ஸ்பௌஸ் அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்கங்கிறது இதை வச்சுதான் நம்ம எடுத்துக்கிறோம். அதே போல சுக்கிரன் வந்து கலைத்துறைக்கு எல்லாமே வந்து ஆஹ் காரணகர்த்தாவா இருக்காரு. ஸோ சுக்கிரனுக்கு வந்து அதனாலதான் நாலாம் இடத்துல திக்பலம் அப்படிங்கிற ஒரு பலமும் இருக்கு. அதனாலதான் சுக்கிரன் வந்து ஜீவனஸ்தானத்தையும் பார்ப்பார். நாலுல உட்கார்ற சுக்கிரன் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். அதனாலதான் வந்து அவங்களுக்கு ஜீவனம் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு நல்லபடியா எடுத்து கொடுக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். இதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா நம்மளுடைய ஆஹ் நடிகர் ரஜினிகாந்த் அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் வந்து ஆஹ் நீசமாயி நீசபங்கம் ஆயிருப்பார். அப்போ அவர் கலைத்துறையில எவ்வளவு மேல வந்தார் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லும். அழகு சாதனம், அப் கலைத்துறை, பத்திரிகை துறை, எழுத்து, புதனுமும் சொல்லலாம் சுக்கிரமும் சொல்லலாம், கவிதை, கலைநயம், அப்புறம் டெக்கரேஷன்ஸ் இதெல்லாம் வருதுல்ல, ஆர்கிடெக்ட், அவங்களுக்குலாம் செவ்வாயோட சுக்கிரனும் நல்லா இருக்கும். இன்டீ இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு செவ்வாயோட சுக்கிரனும் வந்து செயல்ல இருந்தா தான் அது வந்து நல்லபடியா செயல்படும். மேடை பேச்சாளர், ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் அதிபதி, ஆஹ் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துக்கும் சுக்கிரன் அதிபதிங்கிறதுனால அழகான மேடை பேச்சுக்கள் இருக்கும். அவங்க பேசுறதே வந்து இன்னும் கொஞ்சம் கேட்கலாமான்னு இருக்கும். அவங்க பேச பேச ஆஹ் அவங்களுக்கு அடிக்ஷன் ஆயிருவாங்க சுத்தி இருக்கிறவங்க. அந்த மாதிரி அழகான பேச்சு திறன் எல்லாமே இந்த சுக்கிரன் தான் கொடுக்குறாரு. சுக்கிர திசை வந்து ஒரு முப்பது வயதுக்கு மேல இந்த மாதிரி இருக்கிற அமைப்பு உள்ளவங்களுக்கு வந்துருச்சுன்னா ஆஹ் அவங்க இன்னும் நல்ல ஒரு பீக் லெவலுக்கு போயிருவாங்க. சுக்கிரன் கேந்திரத்துல இருந்தால் அவருக்கு அவருடன் வந்து ராகு கேதுக்கள் வந்து சேரக்கூடாது. சூரியன், சனி, செவ்வாய் இந்த கிரகங்கள் ஒன்று அல்லது இரண்டுக்கு மேல ஏற்பட்டா மாளவிய யோகத்தை தரவே தராது. அதாவது மாளவிய யோகம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் பாவ கிரகங்களோட தொடர்பு, ஜென்ரலா சொல்லணும்னா பாவ கிரகங்களோட தொடர்பு அண்ட் இருள் கிரகங்களோட, ஏன்னா சுக்கிரன் வந்து ஒளி கிரகம், இருள் கிரகங்களோட தொடர்புல இல்லாம இருக்கும்போது அது முழு யோகமா அனைத்து லக்னங்களுக்கும் செயல்படும் அப்படிங்கறத நம்ம இங்க சொல்லலாம். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்க வந்து என்ன கேட்கலாம். கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு தலைப்புல வீடியோ வேணும், ஒரு இது வேணும்னு கேட்டீங்கன்னா நீங்க நாங்க அந்த வீடியோவை நான் போடுறதுக்கு ரெடியா இருக்கேன். அந்த டாபிக்கையும் நீங்க வந்து போஸ்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். கிருத்திகா.